Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். ARTHAMULLA AANMEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, சிவமணி அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இரவினில் சாஸ்திரங்கள் செல்லாது என்று சொல்கிறார்களே, நிஜமா அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. சிவமணி அவர்களே, உங்களுக்கு மாத்திரமில்லை மற்றவர்களுக்கும் சொல்கிறேன், எல்லா நேரத்திலுமே சாஸ்திரங்கள் என்பது செல்லும். ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும்னு சொல்றது திரைப்பட பாடல், அது கவிஞரினுடைய ஒரு கற்பனை. இது எல்லாவற்றையும் விட அவர் அந்த இடத்துல ஒரு மன மகிழ்ச்சிக்காக சாத்திரத்தை பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதுக்காக அந்த பாடலிலே சொல்லியிருப்பார். ஆனால் உண்மையிலேயே எல்லா நேரத்திலுமே சாஸ்திரங்கள் என்பது செல்லும், இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதாவது இரவிற்கென்றே ஒரு தனி சாஸ்திரம் என்பது உண்டு. இரவு நேரத்திலே இந்த நேரத்திற்குள் உணவருந்தி விட வேண்டும் என்ற சாஸ்திரம் உண்டு. அதே மாதிரி இவ்வளவு நேரம் கழிச்சுதான் உணவிற்கு பிறகு, இரவு உணவிற்கு பிறகு இவ்வளவு நேரம் கழித்துத்தான் உறங்க வேண்டும் அப்படின்னா நம்முடைய சாஸ்திரம் வலியுறுத்தி சொல்கிறது. இப்படித்தான் உறங்க வேண்டும், இந்த திசையை நோக்கி தலை வைத்து படுக்கக்கூடாது, அதாவது வடக்கு திசையை நோக்கி தலை வைத்து படுத்து உறங்கக்கூடாது என்று கூட நம்முடைய சாஸ்திரம் வலியுறுத்தி சொல்லும். இதே மாதிரி ஆண்கள் ஒரு கழித்து படுக்கும் பொழுது இடதுபுறமாகவும், பெண்கள் ஒரு கழித்து படுக்கும் பொழுது வலதுபுறமாகவும் ஒரு கழித்து படிக்க வேண்டும் என்றெல்லாம் நம்முடைய சாஸ்திரம் நிறையவே சொல்கிறது. அதுவும் தம்பதியராக உறங்கும் பொழுது ஆணுக்கு இடதுபுறம்தான் பெண் படுத்திருக்க வேண்டும்னு சொல்றார். பொதுவாக நம்ம எல்லாரும் எப்படி சொல்லுவோம், ஒரு தம்பதியர் வரும் பொழுது, ஒரு தம்பதியராக நிற்கும் பொழுது, ஒரு தாம்பூலம் கொடுக்கும் போதெல்லாம் கூட எப்படி சொல்லுவோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆணுக்கு வலதுபுறத்திலே தான் பெண் இருக்க வேண்டும் என்று சொல்வோம். ஆனால் இந்த சாஸ்திரமானது இரவு நேரத்திலே மாறுபட்டுவிடும். அவர்கள் படுத்து உறங்கும் பொழுது இடதுபுறத்திலே பெண் படுத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற சாஸ்திரங்கள்லாம் உண்டு. ஆக சாஸ்திரம் என்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம அது சூத்திரம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம், ஒரு ஃபார்முலா அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இந்த மேத்தமேட்டிக்ஸ்ல ஃபார்முலாங்கிறது எதுக்கு வரும்? ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு வரும்பொழுது, அதாவது ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா, கணக்கு அப்படின்னு வரும்பொழுது இதை ஒரு சம் அப்படின்னு சொல்லுவா. அதை எப்படி சொல்லுவான்னா, இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லுவா. அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்கு என்ன தேவைப்படுறது? அங்க ஒரு சூத்திரம் என்பது, அதாவது ஒரு ஃபார்முலாங்கிறது தேவைப்படுறது இல்லையா? அதே போல்தான் நமக்கு எந்த ப்ராப்ளமுமே உண்டாகக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த சாஸ்திரங்கள் என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இவை அனைத்துமே, இந்த சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நம்முடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இரவு நேரத்திலும் சாஸ்திரங்கள் என்பது உண்டு. ஆனால் இரவுல எதை பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவான்னு பார்த்தோம்னா, இந்த நல்ல நேரம் கெட்ட நேரங்கிறத பார்க்க வேண்டாம்னு சொல்லுவா. அதைத்தான் நீங்கள் சாஸ்திரம் என்று குறிப்பிடுகிறீர்கள் என்று எண்ணுகிறேன். ஆக்சுவலி இரவு நேரத்தில் நீங்க நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் பெருசா பார்க்க வேண்டாம், லக்ன தோஷங்களை எல்லாம் பார்க்க வேண்டாம் என்று ரூல் அப்படிங்கிறது உண்டு. ஜோதிடவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது அந்த சூரியன் இருக்கக்கூடிய, அதாவது சூரிய உதய நேரத்திலிருந்து சூரிய அஸ்தமன காலம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுவரை மட்டும்தான் இந்த லக்ன தோஷங்களை எல்லாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு சூரியன் அஸ்தமித்து விட்டால் அதற்கு பிறகு நாம் நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் பார்க்க தேவையில்லை, அஷ்டமி நவமிலாம் எதுவுமே பார்க்க வேண்டாம். அதனால்தான் இந்த பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது ஒன்று சொல்லுவா தெரியுமா, அதிகாலை பொழுதிலே அந்த காலைல 4:30க்குள்ள செஞ்சு முடிச்சுடுப்பா, ஏதோ ஒரு அவசரமா ஒன்று பண்ணணும், விடிஞ்சா அஷ்டமி வந்துடுறதா கூட, அந்த நேரத்தில் இரவிலே அஷ்டமி இருந்தால் கூட காலைல 4:30 செய்யும்பொழுது எந்த தோஷமுமே இல்லைன்னு சொல்லுவா தெரியுமா. இதற்கு காரணம் என்னன்னு சொன்னா அது இரவு பொழுது, அதாவது சூரிய ஒளி என்பது அப்பொழுது இருப்பதில்லை. கிரகங்கள் எப்பொழுது வேலை செய்யும்னு பார்த்தா அந்த சூரிய ஒளியை வாங்கி நம்ம மேல ரிஃப்ளெக்ட் பண்றது இல்லையா, அப்பொழுதுதான் அதற்கான முழுமையான பலன் என்பது இருக்கும். ஆக அந்த நேரத்திலே தோஷங்கள் என்பது பெரிதாக தாக்காது. பகல் பொழுதிலேதான் தோஷங்கள் என்பது அதிகமாக இருக்கும்னே சொல்லுவா. இந்த ராகு காலம், யமகண்டம், குளிகை போன்ற காலங்கள்லாம் பிரிக்கிறா இல்லையா, இது பகல் பொழுதில் இருப்பதை போலவே இரவு நேரத்திலும் இருக்கும். இரவு நேரத்திலே யமகண்டம், குளிகை எல்லா காலங்களும் இருக்குமே தவிர இந்த ராகு காலம் என்பது இரவு நேரத்தில் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் யமகண்டம், குளிகை காலங்கள்லாம் இரவு நேரத்திலும் இருக்கும். ஆனால் அந்த நேரத்தை பற்றி நாம் பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கிறது. ஆக இரவு நேரத்திலே சாஸ்திரங்கள் செல்லாது என்று சொல்வதை விட எல்லா நேரத்திலுமே சாஸ்திரங்கள் என்பது உண்டு. இரவு நேரத்திற்கு என்று தனியாக ஒரு சாஸ்திரமே உண்டு. அவற்றையும் நாம் பின்பற்றி வந்தோமேயானால் நம்முடைய உடலானது என்றென்றும் ஆரோக்கியம் பெற்றிருக்கும். இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலும் தோன்றலாம். இப்படி உங்களுக்கு தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு எழுதி அனுப்புங்கள். நம்முடைய ARTHAMULLA AANMEGAM பகுதியில் அவை பற்றி விவாதிப்போம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.